Hi Palestine. Hi. இன்னைக்கு ஏதாச்சும் முக்கிய செய்திகள் இருக்கா? இருக்கே. என்ன என்ன சொல்லு பாப்போம். எஸ்பிஎஸ் நடுநிலைப்பள்ளி எருக்கட்டாஞ்சேரி மூணாம் வகுப்பு மாணவர்கள் உணவு திருவிழாவை நடத்த போறாங்க. உணவு திருவிழா இல்ல, ஆரோக்கிய புரட்சி நடத்த போறாங்க. ஆமா, மூணாம் வகுப்பு குட்டி விஞ்ஞானிகள் ஆரோக்கிய உணவை உலகறிய சொல்ல போறாங்க. ஆமா, இந்த உணவு ஊட்டச்சத்து உணவு திருவிழா மூலம் நம் எல்லோரையும் ஆரோக்கியமான பழக்க வழக்கத்தை மாற்ற போறாங்க. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் உங்க சுத்தி உற்சாகப்பட்ட வேணும். சுட்டி கைகளால சமைக்கப்பட்ட உணவுகள் அதனால ரசிச்சு பார்க்க முடியும். Welcome everyone to the food festival. Thank you.
என்ன உணவு? Welcome. Thank you, thank you, thank you.
உண்டு வாழுங்கள். அரிசி விக்குது, கோதுமை விக்குது மளிகை கடையிலே, அதுல தானே கார்போஹைட்ரேட் இருக்குது தம்பி. நெய் விக்குது, வெண்ணெய் விக்குது பால் கடையிலே, அதுல தானே கொழுப்பு சத்து இருக்குது தம்பி. உணவிலே உணவிலே ஊட்டச்சத்து சேர்த்துக் கொள்ளுங்கள். எந்த பொருளில் எந்த சத்து உள்ளது என்று தெரிந்து கொண்டு உண்டு வாழுங்கள். பருப்பு விக்குது, சோயா விக்குது மளிகை கடையிலே, அதுல தானே புரத சத்து இருக்குது தம்பி. பழங்கள் விக்குது, காய்கள் விக்குது உழவர் சந்தையிலே.
பச்சையா கேரட்டை சாப்பிடும்போது அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டா சத்து அதிகமா இருக்கும். அதை வேக வைக்கும் போது அதுல இருக்கிற சத்து வேக வைக்கும் போது அதுல இருக்கிற சத்து தண்ணியில கலக்கும், சத்து அதிலே போயிடும். புரியுதுங்களா? அப்ப நம்ம பச்சையா சுத்தம் நல்லா சுத்தமா இருக்கிறத பச்சையா சாப்பிடும்போது நமக்கு சத்து அதிகமா இருக்கும். வேக வைக்கும் போதோ அவிக்கும் போதோ அலசும் போதோ அதுல இருக்கிற சத்துக்கள் குறையும். கேட்டுங்களா? ம்
நீப்பா
வயசானவங்க என்னென்ன சாப்பிடலாம் தெரியுமா?
ம்
காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், முளைகட்டிய தானியங்கள்லாம் சாப்பிடலாம்.
முருங்கைக்காய்
சாப்பிடலாம். அதுல என்ன சத்து இருக்கு? என்ன இருக்கு?
வயசானவங்க என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமா?
ம்
உப்பு உள்ள பொருட்கள் நிறைய சாப்பிடக்கூடாது, எண்ணெய் உள்ள பொருட்கள் நிறைய சாப்பிடக்கூடாது.
கரெக்டாக எங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. அப்புறம் அது உண்மை. எண்ணெய் வச்சு ரொம்ப சாப்பிட ஒரு பேட் கூடாது. அப்புறம் அரிசி ரொம்ப சேர்க்கக்கூடாது, அரிசி சேர்த்துக்கலாம். அது இனிப்பு
நார்ச்சத்து நார்ச்சத்து அதிகமாக சாப்பிட்டுக்கலாம்.
இனிப்பு சாப்பிடலாமா?
இனிப்பு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது? வயசானவங்க
ஏன்
சாப்பிடக்கூடாது.
ஏன் சாப்பிடக்கூடாது?
இனிப்பு நீர் வந்துடும், புண்ணு ஆறாது.
Very good.
பரவாயில்ல.
என்னென்ன சாப்பிடலாம் தெரியுமா? பால், தேன், பழங்கள், காய்கறிகள் எல்லாம் சாப்பிடலாம். முழு தானியங்கள், முட்டை, முளைக்கட்டிய தானியங்கள் எல்லாம் சாப்பிடலாம். மீன் எல்லாம் சாப்பிடலாம். பெரிய அண்ணா அக்காங்க எல்லாம் என்ன சாப்பிடலாம் தெரியுமா? அனைத்து விதமான காய்கறிகள், பழங்கள் எல்லாம் சாப்பிடலாம். கடல்ல உள்ள நண்டு, இறால், மீன் எல்லாம் சாப்பிடலாம். பால், கீரைகள், பால் பொருட்கள் எல்லாம் சாப்பிடலாம்.
வீட்டுல போய் செஞ்சு விட சொல்லி சாப்பிடு.